ஏய் முல்லா, எதுக்கு இப்போ பிள்ளைய பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கா? எதுக்குப்பா அது பிள்ளைய திட்டுறா? சரி விட்டு தொலை, என்ன பண்றது? கிரகம் சுத்தி சுத்தி அடிக்குது, குடும்பத்துக்கு நேரமே சரியில்லை, அவ்வளோதான். நீ நல்லவளா இருக்கணும், குடும்பம் நல்லா விளங்கும். நீ ஆகா ஆகாதவ கேடு கட்டவ தானே, அப்புறம் எங்கிட்ட குடும்பம் விளங்கும், உன் பிள்ளை குட்டியை நல்லா இருக்கும்.
சொல்லுங்க, இது மட்டுமா சொல்லுவீங்க? நீங்க இன்னமும் சொல்லுவீங்க. நான் பண்ண தப்புக்கு அம்மா திட்டாம அப்புறம் என்னப்பா பண்ணுவாங்க? விடுங்கப்பா, அம்மாவை திட்டாதீங்கப்பா.
கௌசி, உனக்கு தெரியாதுமா உன் அம்மா என்னென்ன வேலை பண்ணியிருக்கான்னு எல்லாம் உனக்கு தெரியாது. அதெல்லாம் நீ கேட்ட நீயே கொந்தளிச்சிருவ.
ஏன்பா என்ன நடந்துச்சு?
அன்பு பிள்ளைக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கு தெரியுமா? அன்பு பிள்ளைக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில விரட்டி அந்த பிள்ளைய அவங்க அப்பத்தா வரிசை கூட்டிட்டு போய் சொல்லி போய் தாலியை கேட்டிருக்கா அவங்க அம்மா. எவ்வளவு திமிரு அப்போ நினச்சிக்கோ. ஆனா ஒண்ணுமா, அன்பு இப்போ மாசமா இருக்கு.
அப்பா நிஜமாவாப்பா? அண்ணே என்னாச்சு? அண்ணே வீட்டை விட்டு போறதுக்கு சம்மதிச்சுச்சா?
வான்னே இங்கே இங்கே இருக்கேன். அவன் அந்த ஆக்கில் கிளம்பி போயிட்டேன் வெளியூர். இங்கே வீடே நரகமா இருக்கு, உன்னை தெரியுமா? வீடு வீடு மாதிரியே இல்லை. உங்க அம்மாவே வீட்டை விட்டு நான் விரட்டிட்டேன். இப்போதான் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தா நீயும் கரெக்டாக வர்ற. இவ்வளோ நடந்திருக்குமா? ஆனால் உன்கிட்ட உங்க அம்மா எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாளே. நீ ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் நல்ல மனுஷி மாதிரி பேசியிருப்பாளே.
ஆமாப்பா, அம்மா என்கிட்ட இதை பத்தி எந்த விஷயமே பேசலையே.
எப்படிம்மா பேசுவா? எப்படி பேசுவா? அதெல்லாம் பேச மாட்டா. இவ்வளோ பண்ணியிருக்கா உங்க அம்மா. முல்ல, இவ்வளோ பண்ணில, அதுக்கு பதிலாக தான் ஓ பிள்ளைக்கு நடந்திருக்கு. கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணணும்னு நீ நினச்ச, உன் பிள்ளைக்கே துரோகம் ஆயிடுச்சு. அந்த பிள்ளை குழந்தைலன்னு வீட்டை விட்டு விரட்டின, உன் பிள்ளைக்கு இருந்த குழந்தையும் போச்சு. நினச்சி பாரு. இதுக்கு தான் யாரையா இருந்தாலும் பார்த்து பேசணுங்கிறது. தேவையில்லாம ஒருத்தவங்களை பேசக்கூடாது. இப்போ உனக்கு பதிலுக்கு எங்க வந்து நிக்குது பாரு. புரிஞ்சுதா? இப்போ வந்து உனக்கு புரியுதா என்ன நடக்குதுன்னு? தேவையில்லாம அந்த பிள்ளைய போய் அந்த மாதிரி பேசின வச்ச, இப்போ உன் பிள்ளைக்கு நிலைமைய பாரு. அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து வர சொல்லி கூட்டிட்டு போக சொன்னேன், உன் பிள்ளைய கூட்டிகிட்டே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு முல்ல. என் பிள்ளை தான் அதுவும், அது கஷ்டத்துல இருக்கு இல்லைன்னு சொல்லலை. நீ பண்ற பாவம் எங்க போய் சேருது பாரு. நம்ம பிள்ளைகிட்ட போய் சேருது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா நீ? சொல்லு முல்ல, சொல்லு. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் சொல்றது உனக்கு கோவமா நான் உன்னை திட்டுற மாதிரி நீ நினைக்கலாம், ஆனா அதுதான் உண்மை. நீ நம்புனாலும் சரி நம்பலனாலும் சரி, அந்த பிள்ளைக்கு நீ துரோகம் பண்ண நினைச்ச நம்ம பிள்ளைக்கு வந்து சேர்ந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போற? நமக்கு வரப்போற பேர பிள்ளை இல்லை, பிள்ளையும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாக. இந்த பிள்ளைய வச்சுட்டு என்ன பண்றது நினைச்சு பாரு.
யோசிக்கிறியா? புரிஞ்சுதா நான் சொல்றது? இல்லை இப்போவாது புரியுதான்னு கேட்குறேன்.
புரியுதுங்க. அவளுக்கு துரோகம் பண்ண நினச்சேன். இதே அவ தாலியை கோவத்தில் கழட்டி கொடுத்துருந்தான்னா என்ன ஆயிருக்கும்ல? அது எவ்வளோ பெரிய துரோகம் இல்லை? நான் பண்ணது பாவம் இல்லை. ச்சே, அவளை விரட்டினதுனால தான் என் பிள்ளையை விரட்டி கொண்டு வந்து இப்போ வீட்டை விட்டு விரட்டி கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பண்ண போறேன்னு தெரியல. என் பிள்ளைய நான் எப்படி சேர்த்து வைக்க போறேன்னு தெரியல.
இப்போ சொல்றியே என் பிள்ளைய நான் எப்படி சேர்த்து வைக்க போறேன்னு தெரியல அப்படின்னு, அந்த மாதிரி தானே அன்புக்கு அவங்க அப்பத்தாவும் அவங்க அம்மாவும் யோசிச்சிருப்பாங்க. என் பிள்ளைய நாம என்னமாடா சேர்த்து வைக்க போகிறோம், எப்படிடா சேர்த்து வைக்க போகிறோம், என் பிள்ளை நிலமை என்னடா ஆக போகுது அப்படின்னு யோசிச்சிருப்பாங்கல்ல? சொல்லுவோம்ல, சொல்லு. இப்போ நீ புலம்பி அழுகிறியே, அந்த மாதிரி தானே அவங்க புலம்பி அழுதுருப்பாங்க. இதெல்லாம் யோசி முல்ல, யோசி.
புரியுதுங்க, இப்போதான் புரியுது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் நல்ல தண்டனை அனுபவிச்சிட்டேங்க, நல்ல தண்டனை அனுபவிச்சிட்டேன். செம்மையாக அடிச்சிங்க. பத்தாததுக்கு என் பிள்ளையும் வீட்டோட வந்துட்டா. நல்லா அனுபவிச்சிட்டேன். இனியாவது நான் திருந்தணுங்க, திருந்தணும்.
திருந்துறதும் திருந்தாததும் உன் கையில தான் இருக்கு. பார்ப்போம்.
ஆ, நிஜமாவே அன்பு மாசமா இருக்காலப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நான் ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் அம்மாட்ட கேட்பேன், இல்லடி இல்லடின்னே சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா இது அப்படின்ட்டு. ஆனால் இப்போ கன்சீவாக இருக்கேன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா.
ஏம்மா கௌசி, உன்னை நினச்சி இப்போ ரொம்ப கவலையாக இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில. ஏம்மா இப்படி பண்ணி தொலைச்ச? ஆ, நல்ல விவரம் தெரிஞ்ச பிள்ளை தானே, படித்த பிள்ளை தானே, இப்படி பண்ணலாமா?
அதான்ப்பா தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா, என்னப்பா பண்ணுறது? கௌசி, உன் புருஷனும் மாமியார் வந்து திரும்பி கூட்டிகிட்டு போவாங்களாம்மா? தெரியலேம்மா, அவங்க கூட்டி போகிறேன் கொஞ்ச நாள் இருன்னு கூட அவங்க சொல்லலையே. உன்னை விட்டுட்டு வந்துடுறேன், உன்னை விட்டுட்டு வந்துடுறேன், இவங்க வந்துட்டும் விட்டுட்டு போகிறேன் விட்டுட்டு போகிறேன்னு மட்டும் தானம்மா சொல்கிறாங்க. வேற இருக்கட்டும் வந்து கூட்டிகிட்டு போகிறோம், அப்புறமா எப்பாவது கூட்டிகிட்டு போகிறோன்னு அது மாதிரி எதுவுமே சொல்லலையேம்மா.
கௌசி, கொஞ்ச நாள் இருமா, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்பா அப்புறம் போய் நேராக பேசுகிறேன்.
ஆ சரிங்கப்பா. கௌசி உட்காருமா, நான் ஒரு குழம்புமே வைக்கலையே. என்னம்மா சொல்கிற? ஒரு குழம்பு ஒன்றுமே வைக்கலம்மா, வீட்டில் உனக்கு சாப்பாடு போட ஒன்றுமே இல்லையே. பரவாயில்ல விடுமா. மா நான் போயிட்டு அன்புவை பார்த்துட்டு வரவா? உங்கள் வீட்டுக்கு போறியா? ஏம்மா போனா என்ன, எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிருமேடி. அட போம்மா, தெரிஞ்சாப்ப என்ன போ.
எல்லாம் கேலி கிண்டல் பண்ணுவாங்களேம்மா.
அப்போதான் பொழப்ப கிடக்கும். இப்படி ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இரு, கேலி கிண்டல் பண்ணுவாங்கன்னு. தெரியாம நடந்தது, அவ என்ன பண்ணுவா? தயவு செஞ்சு கௌசியை கொஞ்சம் ஃப்ரீயா விடு. வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கணும்னு நினைக்காத. அவ இப்ப இருக்க மனநிலைக்கு கொஞ்சம் அங்கங்க போட்டும் வரட்டும், எல்லாத்தோடயும் பேசட்டும் வீடு.
ஆ ஆமாங்க ஆமாங்க, அதுவும் சரிதான். கௌசி, அருவி வீட்டில் பிரியாணி செஞ்சாவடி, நான் போயிட்டு உனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வரவா?
ஆமா, உன்னே தான் உன் கூடயே அங்கே அந்த வீட்டில் பேசலையாமல யாரும்? அருவி மல்லிகா எல்லாம் எப்படி நீ போய் கேட்ப?
எல்லாம் என் மேலே கோவத்தில் தான் இருக்காளுக. கௌசிக்குன்னு கேட்டால் கொடுக்காம என்ன பண்ணுறாளுக? மா எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா, சாப்பிடவே பிடிக்கல. பரவாயில்ல விடு, நான் அன்பு போய் முதல்ல பார்த்துட்டு வந்துடுறேன். இரு இரு, நானும் வரேன்.
ஏன் அன்னைக்கு காரி துப்புனதெல்லாம் பத்தாதா? திருப்பி போகணுமா?
இல்லைங்க, பார்த்துட்டு வரேன். அவளை கஷ்டமாக இருக்குது. இப்போ அவளை வீட்டுக்கு கூப்பிட ஆசையாக இருக்குது, ஆனால் வரமாட்டேங்கிறா.
அந்த பிள்ளை மாசமா இருக்க பிள்ளை, கொஞ்சமாவது அவங்க வீட்டில் நிம்மதியாக இருக்கட்டும். தயவு செஞ்சு அந்த பிள்ளையை டார்ச்சர் பண்ணாத.
பா நான் போய் பார்த்துட்டு வரேன்ப்பா.
ஆ சரிம்மா கௌசி, நீ பார்த்துட்டு வா.
வா, நானும் வரேன். ஆ சரிம்மா வா. என்ன பத்தா அழகா இருக்கனா? நல்லா இருக்கா தாவணி? சொல்ல பத்தா, இல்ல வேற தாவணி இது போட்டுக்கவா? அடியே அழகு பிள்ளையா சேலை கட்டினா என்ன, தாவணி ஒன்று இருக்குன்னு தூக்கி தூக்கி மாட்டிக்கிறா. அட போ பத்தா, இதெல்லாம் யார் கட்ட போறா? இங்கேயே தான் கிடக்கு, நீ ஏன் கட்ட போற சொல்லு? புதுசா இருக்கு அப்படியே. நான் கல்யாணம் ஆனதுல இருந்து வெறும் சாரியா தான் அங்க போய் கட்டினேன். எங்க பத்தா தாவணி போட்டேன், போடவே இல்லைல்ல. இதெல்லாம் யார் கட்ட போறா? எல்லாம் பார்க்க பார்க்க ஆசையா இருக்க பத்தா. எல்லாம் புதுசு புதுசா வாங்கி வச்சிருக்கம்மா வேற. இதெல்லாம் எப்படா கட்டுறதுன்னு எடுத்து கட்டியாச்சு. போலாமா பத்தா கோயிலுக்கு போகணுன்னா? ஆமாத்தா ஆமாத்தா. முத்தழகு வா, கிளம்பிட்டியா? மா அந்த வந்துட்டேன். உன் புள்ள கூட சோடி சிங்காரிச்சு வந்துட்டா. இவ என்னதான் செய்யறாளோ தெரியலடி. எனக்கு என்ன வேலை, கிளம்புனது மட்டும்தான் வேலை. ஆனா உன் மகளுக்கு அப்படியா? எல்லா வேலையும் முடிச்சிட்டுல வரணும். பாவம் தானே அப்பத்தா. என்னையும் ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டேங்கிறிய. வேண்டாயா, நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், நீ வாட்டுக்கு இருந்தா போதும். இதையே சொல்லிக்கிட்டே இருங்க. அட எம்மா, என்ன இவ தாவணி கட்ட ஆசையா எப்ப பார்த்தாலும் இதை தூக்கி தூக்கி மாட்டிக்கிறா? ஏண்டி என் சேலையை கட்டினா என்ன? அன்னைக்கு கூட அம்மா உனக்காண்டி புது சேலை எடுத்து வச்சிருந்தேல்ல, அதை கட்டிக்கிறலாம்ல. அதுக்கு இன்னும் ஜாக்கெட்டே தைக்கல, பிளவுஸ் தைக்காம எப்படி கட்டுவ? லூசாமா நீ? வேற ஜாக்கெட் எதுவும் இருந்தா அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இருந்தா சோடி சேர்த்து போட்டுக்கிற வேண்டியதே. ஏன் அப்படியெல்லாம் நாங்கெல்லாம் போடலையா என்ன? அட போமாங்கிட்டு, நீங்க போட்டா அதே மாதிரி நான் போடணுமா? அதெல்லாம் நமக்கு பிடிக்காதுப்பா. எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் போடுவேன். ஆமாடி, அதிசயம் தான் பண்ணுவிய. எத்தா பஸ்ஸுக்கு தானே போகிறோம். ஏமா அப்புறம் இவ்வளோ வெயிலில் குடிக்கிட்டு நடந்தா போக முடியும்? 4 கிலோமீட்டர் தான் இருந்தாலும் நம்ம மட்டும்னா நடந்து போயிடலாம். இல்லை வெறுமனை இருந்தால் கூட நடந்து போயிடலாம். பிள்ளைக்கு மயக்கம் கிறக்கம் வரும். பிள்ளைய கூட்டிகிட்டு இந்த வெயிலில் போக முடியாது. அந்த கோயிலுக்கு போகணும்னு நான் வேண்டிக்கிட்டேன் வேற. அதனால தான் இப்போ பிள்ளைய நான் கூட்டிக்கிட்டு போகிறேன் விசேஷம்னோன்னே. ஏம்மா எனக்கு நான் கேட்ட மாதிரியே கடவுள் கொடுத்த உடனே உடனே நான் கூட்டிகிட்டு வரேன்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி அந்த சாமி கிட்ட கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன் என் பிள்ளைய. அதான் அதான். சரிதா கிளம்புவோம், வீட்டை கூட்டிகிட்டு கிளம்புவோமா? ஆ போலாமா. அன்பு, ஏய் கௌசி, எப்ப வந்த? இப்பதான் வந்தேன். நல்லா இருக்கியா? வந்த உடனே அப்பா சொன்னாங்க இது மாதிரின்னு, உடனே உன்னை பார்க்க ஓடியாந்துட்டேன். அப்படியா? நல்லா இருக்கியாத்தா கௌசி? உன் புருஷன் வரலையா? இல்ல அத்தா, வரல. சரி சரி. ஆத்தா உட்காரு, ஏன் நிக்கிற? என்ன கட்டிக்கிட்டு போனதுலேருந்து நம்ம ஊர் பக்கமே எட்டி பார்க்க மாட்டேங்கிற? அந்த அளவுக்கு உன் புருஷன் வீட்டில் பிடிச்சி போச்சா? அதான் வர மாட்டேங்கிறியா? அப்படி இல்லை அப்பத்தா, அங்கே வேலை சரியா இருக்கும். வந்தாலும் அங்கே ஒத்தையில எல்லாத்தையும் பார்த்துக்க முடியாது அவிய. அதான் இன்னைக்கு தான் வந்தேன் அப்பத்தா. அன்பு சாப்பிட்டியாத்தா? ஆ சாப்பிட்டேன். கௌசி, என்னடி வயிறே தெரியல உனக்கு? என்னடி குழந்தை 6 மாசம் ஆயிட்டுல உனக்கு, இப்போ 7 ஸ்டார்ட் ஆக போகுது, என்ன கொஞ்சம் கூட வயிறு தெரிய மாட்டேக்கு? அது ஒன்றும் இல்லடி, பப்பாளி பழத்தை தெரியாம சாப்பிட்டு தொலைச்சிட்டேன், அதனால குழந்தை அபார்ஷன் ஆயிட்டுடி. கௌசி அழாதடி, என்னடி நீ இப்படி சொல்ற? உனக்கு தெரியாதா எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு? அறிவு கெட்டத்தனமா பண்ணியிருக்க. யாராவது இப்படி பண்ணுவாங்களாடி? தெரியாதவங்களா இருந்தா கூட இதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமேடி, இப்படி பண்ணியிருக்க. இல்லைன்னா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு யார்கிட்டயாவது கேட்டு கூட செய்ய மாட்டியா? அதான் தப்பு பண்ணிட்டேன்டி. அதனால என்னோட வீட்டுக்காரரும் மாமியாரும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. கௌசி அழாதம்மா, அழாத அழாதையா கௌசி, அழுகாதடி, உன்னால தானே அப்படி ஆச்சு, என்ன செய்யறது? சரி விடு, பார்த்துக்கலாம். ம். ஏ முல்ல, இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? இங்கே வாரு, கடவுள் இல்லைன்னு நான் நினச்சேன். நீ என் பிள்ளைக்கு என்ன நினச்சியோ அது உன் பிள்ளைக்கு கடவுள் செஞ்சிருக்குது. நீ அன்புக்கு நல்லது நினச்சிருந்தீன்னா எப்படி என் பேத்தியை கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு விரட்டி விட்டியில, உன் மகளை கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்களா? நான் இதை நினச்சி சந்தோஷப்படலை. ஆனால் உன் புத்திக்கெல்லாம் உன் பிள்ளைய தான் அனுபவிக்கிங்க. நீ பாவம் பண்ணுறதெல்லாம் உன்னோட பிள்ளைய தான் அனுபவிக்கிங்க. அதை முத தெரிஞ்சு எதுவாக இருந்தாலும் நடந்துக்க. மா சும்மா சும்மா குத்தி காமிச்சிட்டு பேசாதம்மா. சரி விட்டு தொலை, என்ன பண்ணுறது, அவங்களுக்கே புரியாமல் நடந்துக்கிறாங்க, விடுமா. நீ பேசாம இருடி, எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த பிள்ளை பாவம், அந்த கௌசி ஏதோ கஷ்டப்படுற குடும்பம்னு கேள்விப்பட்டேன். கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தாலும் அந்த பிள்ளை இந்த அப்பா வீடு நீ வந்து எட்டி பார்த்துச்சா? ஏதோ சமாளிச்சுக்கிட்டு தானே இருந்துச்சு. பாரு, இவ அம்மா பண்ணுற தப்புனால இப்போ இவ அனுபவிக்கிறாடி.
நீ சொல்லு முத்தம்மா, நீ பேசு, என்ன வேணாலும் என்னை திட்டு, நான் இதை ஏற்றுக்க தயார். ஏன்னா என் மேலே தப்பு, என் மேலே தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. நான் அவளுக்கு பண்ண பாவம் தான் என் பிள்ளைக்கு இப்போ வந்து தலையில் விடிஞ்சிருக்கு. நான் அதை ஒத்துக்கிறேன் முத்தம்மா, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். என்னத்த சொல்கிறது போ. கௌசி அழாதத்தா, எங்கே போகிறாக? ஒரு வாரம் கோவத்தில் இருப்பாக, அதுக்கப்புறம் வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அழாத. சரி அப்பத்தா, என் ஹஸ்பண்ட் என் மேலே பாசமாக இருப்பார் தான், அதனால தான் நானும் அமைதியாக இருந்துட்டேன். நாம் அங்கே இருக்க இருக்க அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்பத்தா. அதனால தான் கொஞ்சம் விலகி இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தெளிவாயிருவாங்க. அதுக்கப்புறம் போகலாம், ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு அப்படின்னு வந்துட்டேன் அப்பத்தா. நீ எடுத்த முடிவு கரெக்டு தான், விடு. முத்தம்மா, தப்பு செஞ்சது உண்மைதான் உப்பத் முத்தம்மா. இப்போ நான் திருந்திட்டேன். நீ திருந்தினாலும் சரி திருந்தாட்டியும் சரி, ஏன் எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க? கௌசி வாத்தா சாப்பிடு. நான் சோறு ஆக்கலை முத்தம்மா, என் பிள்ளைக்கு அஞ்சாறு சோறு போடுங்க. நான் வீட்டில் சோறு இல்லை, அன்புவை பார்க்கணுன்னு சொன்னான். சரி இங்கனையாவது உங்களை சாப்பாடு போட்டு கொடுக்க சொல்லலான்னு கூட்டிகிட்டு வந்தேன். அடக்கடவுளே, முத்தழகு போத்தா, ஓடி போய் பிள்ளை சோறு போட்டு சாம்பார் ஊற்றி கொண்டு வா. ஏயா கௌசி உட்காரு, நான் சோறு போட்டு கொண்டு வரேன். ஆ சரிங்க அத்தை.